அர் அரபி கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம் பிபிஏ பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றைய தொடர்பு அலக்துல்லா கணியத்திற்குரிய பெரியோர்களே அல்லாவினுடைய மிகப்பெரிய கிருபையினால் சங்கை மிகுந்த புனிதமான திருமண விழாவிலே நாம் எல்லாம் அமர்ந்திருக்கிறோம் வல்ல ரஹ்மான் வல்ல ரஹ்மான் எப்படி இங்கே நம்மை ஒன்று சேர்த்தானோ நாளை மறுமை நாளையிலே ஜன்னத்துல் ஃப்ரெதோஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்திலும் அல்லாஹ் ஒன்று சேரக்கூடிய பாக்கியத்தை நசீபாக்கி தருவானாக உலமாக்கல் நிறைந்திருக்கக்கூடிய இந்த சபை தமிழிலே சொல்லுவார்கள் திருமணம் என்பது சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுவது என்பதாக சொல்லுவாங்க ஆனால் நம்முடைய இஸ்லாமிய மார்க்கம் அழகாக சொல்லி காட்டும் திருமணத்திற்கு பிறகு தம்பதிகளுடைய வாழ்க்கையை பொறுத்துத்தான் சொர்க்கமே நிச்சயிக்கப்படும் என்பதாக சொல்லி காட்டும் கணிமிக்கவர்கள திருமணத்தினுடைய நோக்கத்தை பற்றி சொல்லும் பொழுது முதல் நோக்கமாக சொல்லுவார்கள் மன நிம்மதி பெற வேண்டும் என்பதற்காக வேண்டி இறைவன் திருமணத்தை கடமையாக்கி தந்தான் என்று கிராத் ஓதிய மௌலவி அவர்கள் கூட ஓதினாங்க அல்லாஹு தாலா மன நிம்மதியை மூன்று விஷயத்தில் வச்சிருக்கிறான் அநேகமான மனிதர்கள் இன்று தவறவிட்டது அந்த மன நிம்மதியைத்தான் குரான் முழுவதும் நீங்கள் தேடினால் மன நிம்மதியை இறைவன் மூன்றிலே வைத்திருப்பதாக சொல்லுவான் அதில் ஒன்று அலாபி திக்ரில் குலூப் இறைவனின் நினைவு கூறுவதின் மூலமாக உங்களுக்கு நிம்மதி இருக்கிறது என்பதாக சொல்லுவான் இரண்டாவது சொல்லும் பொழுது உங்களுக்கு நிம்மதிக்கும் என்பதாக அல்லாஹ் ஒரு இடத்திலே சொல்லுவான் உங்களுடைய இல்லங்களிலே நிம்மதி இருக்கிறது என்பதாக மூணாவது சொல்லுவான் இன்றைய தினம் ஓதிய கராத்திலே அந்த வசனம் ஓதப்பட்டது உங்களுடைய துணை இடத்திலே உங்களுக்கு நிம்மதி இருக்கிறது என்பதாக இறைவன் சொல்லுவான் படைத்த அபுல் ஆலமீன் ஆணுக்கு தேவையான நிம்மதி பெண்ணிடத்தில் இருக்கிறது என்று சொல்கிறார் பெண்ணுக்கு தேவையான மன நிம்மதியை ஆணிடத்தில் வைத்திருப்பதாக சொல்கிறான் ஆனா படைப்பினங்கள்ல இன்னைக்கு பல பேர் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு சொன்னா திருமணம் வரைக்கும் நான் தான் இருந்தேன் திருமணத்துக்கு பிறகுதான் நிம்மதி பறிபோனது என்பதாக சொல்வதை கேட்டிருப்போம் கண்ணியமிக்கவர்களே அல்லா ரசூலுடைய வாழ்க்கைக்கு அவர்கள் சொல்லி கொடுத்த வாழ்க்கைக்கு உட்பட்டு நம்முடைய வாழ்க்கை இருந்தால் ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கையிலே மன நிம்மதியை தவிர வேற எதுவுமே இருக்க நபிசல்லா வலையு சல்லமன் அவர்கள் ஆண்களுக்கு உபதேசங்களையும் என்று சில உபதேசங்களையும் சொல்லி தருவார்கள் இரண்டு நிமிடத்திலே சொல்லி நான் நிறைவு செய்ய ஆசைப்படுகிறேன் ஒவ்வொரு நாளும் வாழ்க்கை இனிமீதாக அமைய வேண்டுமானால் இனிய வாழ்க்கையாக அமைய வேண்டுமானால் ஆண்களுக்கு சல்லல்லாஹ் வலையு சல்லமன் அவர்கள் சொல்லி கொடுத்த உபதேசங்களிலே முதல் உபதேசம் அதைமிமா தைம்த இரண்டாவது உபதேசம் வல்பஸ் பிமா லபிஸ்த மூணாவது உபதேசம் வலா தொதர்பில் வஜ்ஹெ நாலாவது உபதேசம் வலா து இந்த நாலும் சொல்லி கொடுத்தாங்க இது வந்து அலிமுக வேண்டி இல்லைன்னா இது உலமாக்களுடைய இல்லை திருமண விழா உலமாக்களுக்கெல்லாம் தெரியும் திருமணம் முடித்த நம் போன்றவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி இந்த இடத்துல சொல்கிறேன் கணேமிக்கவர்களை சல்லல்லா அலி சல்லமன் அவர்கள் சொல்லுவார்கள் இந்த நாலு விஷயத்துல கணவன் மனைவிக்கிடையில நிம்மதி பறிபோவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டுன்னு சொல்லுவாங்க என்ன நாலு அத்தி மிம்மா தாய் த ஆணுக்கு சொல்லக்கூட உபதேசத்திலே முதல் உபதேசம் நீ எதை உணவாக உட்கொள்கிறாயோ அதையே உன்னுடைய மனைவிக்கு உணவாக கொடு இவர் பாட்டுக்கு வீடு வீடுக்கு வெளியே வெளியே போய் எங்கேயாவது போய் சாப்பிட்டுக்கிறாரு விருந்துக்கு போறாரு அங்கே போறாரு இங்க போறாரு வீட்டுக்காரம்மா என்ன சமைச்சு வச்சிருக்கிறது கூட பாக்கிறது இல்லை சாப்பாட்டு விஷயத்துல எல்லாம் விரிசல் வருமானா நிச்சயமாக வரும் ரசூல்லாஹி சல்லா அலிஸ்லம் சொன்னாங்க இரண்டாவது சொன்னாங்க வல்பஸ் பிமா லபிஸ்த நீ எத்தகைய தரமுள்ள ஆடையை ஆண்மகனை உடுத்துகிறாயோ அதையே தரமுள்ள ஆடையை உன்னுடைய மனைவிக்கு ஆடையாக எடுத்துக்கொடுனாங்க சல்லல்லா அலிஸ்வலம் இந்த வகையில ஆண்கள் கொஞ்சம் உண்மையிலே பாவம் தான் ஏன்னா பெருநாள் போன்ற விழாக்கள்லாம் வந்துச்சுன்னு சொன்னா பெண்களுக்கு பல ஆயிரம் ரூபாய்க்கு பட்டுப்புடவை எடுத்து கொடுத்துட்டு ரோட்டு கடையில் ஐநூறு ரூபாய் சட்டையை மாட்டிட்டு ஆண்கள் எத்தனையோ பேர் போற பழக்கம் உடையவர்களாக இருக்கிறோம் வலா தபறிபில் வஜுக உன்னுடைய மனைவியை கண்ணத்திலே அரைந்து விடாதே நபிசல்லா அலி சொல்லுன்னு சொன்னாங்க முப்பது ஆண்டுகள் நல்ல முறையில வாழ்ந்து கண்ணே மணியே முத்தேன்லாம் வச்சுட்டு என்னைக்காவது ஒரு நாள் கோபத்தினுடைய மிகுதியில் கன்னத்தில் அறைஞ்சிட்டா அந்த முப்பது ஆண்டு காலம் செஞ்ச எல்லா விஷயமும் பறி போயிடும் அந்த ஒரு விஷயம் மட்டும்தான் நிற்கும் ஏன்னா அன்னைக்கு அடிச்சிங்களே அப்படின்டுவாங்க வலா தொதரி பில் வஜுகை முகத்தில் அரைந்து விடாதே ஆண்களுக்கு ரசூருலா சொல்லிக் கொடுத்த டிப்ஸ் லை எதரி பல ஹையார் நல்லா ஆம்பளை மனைவியை கை நீட்ட மாட்டான்னு நாங்கள் நாலாவது சொன்னாங்க வலா து எந்த நேரத்திலேயும் அறுவருக்கு தக்க வார்த்தையை உன்னுடைய மனைவி இடத்துல நீ பேசிவிடாதே இந்த நான்கு விஷயங்களிலும் நிம்மதி பறிபோவதற்கு வாய்ப்புகள் உண்டு சொல்லலாம் பெண்களுக்கு சொல்லுவார்கள் மூன்று வகையான அறிவுரைகள் சம்பாத்தியத்தை பொருந்தி கொள்ளக்கூடியவளாக இரு கணவனிடத்திலே எதை குறையாக காணுகிறாயோ அதை மறைக்கக்கூடியவளாக இரு வெளியே வருகிற நேரத்திலே வெளியிலிருந்து வரக்கூடிய நேரத்திலே புன்முறுவல் பூக்கக்கூடியவளாக இரு ரசூலுல்லாய் சல்லா அலிஸ்ல இறுதியாக சொல்லுவார்கள் கணவன் எதை ரகசியமாக உங்களிடத்தில் சொல்கிறார்களோ அதை பாதுகாக்கக்கூடியவளாக இருந்தாங்க ரசூலுல்லாய் சல்லா அலிஸ் எனவே கண்ணிய மிக்கவர்களே பெருமானார் சல்லா அலையு செல்லமன் அவர்கள் சொல்லிக் கொடுத்த அந்த உபதேசங்களின்படி நம்முடைய வாழ்க்கையை நாம் அமைத்து கொண்டோமே ஆனால் கண்ணிய மிக்கவர்களே இந்த நாள் மட்டுமல்ல வரக்கூடிய எல்லா நாட்களும் நமக்கு இனிய திருநாளாக அமையும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது வல்ல ரஹ்மான் இந்த மன மக்களுக்கு நீண்ட ஆயுளை நிறைவான ஆரோக்கியத்தை மன நிம்மதியான வாழ்க்கையை கண் குளிர்ச்சியான பிள்ளை செல்வத்தை அல்லாஹ் நசீபாக்கி தருவானாக வாஹிருத் அஹ்வான ஆலமீன் ரமீன் அலாமும் வரமத்துல வர